எல்லோருக்கும் வணக்கம். பாரதி வந்தேன் பாரதி வந்தேன் பாட்டு பாடவே, பாப்பா உங்கள் செல்ல குரலை சேர்த்து பாடவே. அரது அங்கே அரது அங்கே ஓடி வாருங்கள், அழகு தமிழில் அகில மதிர பாட்டு பாடுங்கள். ஒற்றுமையாய் கைகளையை கோற்று கொள்ளுங்கள், ஒருவரையும் விலக்கிடாமல் சேர்த்து பாடுங்கள். சத்தியத்தில் வழியில் என்று நிமிர்ந்து நில்லுங்கள், சாதி மத பேதமெல்லாம் நொறுக்கி தள்ளுங்கள். பாரதி வந்தேன் பாரதி வந்தேன் பாட்டு பாடவே, பாப்பா உங்கள் சில குரலை சேர்த்து பாடவே. அரது அங்கே அரது அங்கே ஓடி வாருங்கள், அழகு தமிழில் அகிலம் அகிலம் பாட்டு பாடுங்கள். ஆண்டவன் இன்னொருவருண்டு அறிந்து கொள்ளுங்கள், அன்னை தந்தை முதலில் தெய்வம் புரிந்து கொள்ளுங்கள். கல்வி உங்கள் கண்கள் என்று கவலை தள்ளுங்கள், காலம் விடியும் விடியும் என்று கவலை தள்ளுங்கள். பாரதி வந்தேன் பாரதி வந்தேன் பாட்டு பாடவே, பாப்பா உங்கள் சில குரலை சேர்த்து பாடவே. அரது அங்கே அரது அங்கே ஓடி வாருங்கள், அழகு தமிழில் அகில மதிர பாட்டு பாடுங்கள். எந்த மண்ணில் வாழ்ந்த போதும் சொந்த மண்ணினை தந்தை தாய் இடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். தாய்மொழியை உயிராக கோற்று கொள்ளுங்கள், தங்கி வாழும் நாட்டில் என்று பெருமை சேருங்கள். பாரதி வந்தேன் பாரதி வந்தேன் பாட்டு பாடவே, பாப்பா உங்கள் சில குரலை சேர்த்து பாடவே. அரது அங்கே அரது அங்கே ஓடி வாருங்கள், அழகு தமிழில் அகில மதி.